இப்போது ஃபர்ஸ்ட் வீடியோவில் வயசான பெரியவங்களுக்கான ப்ளவுஸ் தைக்கிறது எப்படின்ற ஒரு வீடியோ போடுறேன். வயசானவங்களுக்கு எப்போவுமே கழுத்து ரொம்ப அகலமாக இருக்கக்கூடாது, அதனால் ரெண்டரை இன்ச் மட்டும் வச்சுருக்கேன். ஷோல்டர் அகலம் வந்து மூணே கால் இன்ச் வச்சுருக்கேன். ஷோல்டர் சின்ன ஷோல்டராக அவங்க போட மாட்டாங்க, அதனால் உயரம் வந்து பதினஞ்சு இன்ச், பதினஞ்சு இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். அவங்களோட அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுக்கு கழுத்தினோட அளவு நம்ம வச்சு மார்க் பண்ணிக்கணும். பின்பகுதியை எடுத்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ். இன்னுமே சொன்ன மாதிரி தான் வயசானவங்களுக்கு கழுத்தெல்லாம் அகலமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி கை ஆம்கோல் அளவு இங்கேருந்து இந்த அளவு இருக்க இப்படி வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச் மேலே இது ஒரு பாக்ஸ், ஒன்றரை இன்ச் மேலே இப்படி கர்வ் கொடுத்தா கட் பண்ணிடலாம். ரெண்டு மூணு ப்ளவுஸ் ஒன்றாவே போட்டு கட் பண்ணலாம். ஆனால் மடித்து வைக்கும்போது எல்லாத்தையும் ஒரே நேராக ஒரே கரெக்டாக இருக்கிற மாதிரி மடித்து வச்சு அயன் பண்ணிக்கணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். மேலே கீழே அந்த மாதிரி மடித்து வச்சா ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசப்பட்டுரும். நல்லா ப்ராக்டிஸ் இருக்கிறவங்களா இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நாலு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் ஒன்றா போட்டு கட் பண்ண ட்ரை பண்ணணும். புதுசாக தைக்கிறவங்களா இருந்ததுன்னா ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் தனித்தனியாக கட் பண்ணணும். இந்த மாதிரி ட்ரை பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் வீடியோவில் ஃப்ரண்ட்டு தேட்டை எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஓகே, பாய். கட் பண்ணு.